அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தொடர் நிகழ்வுகளில் 7454வது நிகழ்வு தொடர்கிறது. இந்த நிகழ்வு ராமானுஜர் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வந்தோம். இது 18வது தொடராக இருக்கிறது. ராமானுஜர் அப்படி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறதுல வந்து இப்ப கடைசியா எங்க நிப்பாட்டணும் அப்படின்னா, அவங்க அதாவது இதுக்கு முன்னாடி அத்துலாய் அந்த கோயில் இதெல்லாம் நடக்கிறது, அந்த இதுக்கு முன்னாடி ஒரு கணவன் மனைவி கோயிலுக்குள்ள வராங்க. அந்த கணவன் வந்து ஒரு அரசனுடைய மெய்காப்பாளன். அந்த மெய்காப்பாளனாக இருக்கக்கூடிய அந்த அரசன், அந்த அவன் ரொம்ப ஒரு போர் வீரன் இல்லையா, அதுக்கே உண்டான தகுதிகளோட இருக்கான். ஆனால் அவன் மனைவி வந்து ரொம்ப அழகான ஒரு பெண். அந்த மனைவி பக்கத்திலேயே இருந்து மனைவியை ரொம்ப பத்திரமா பார்த்துக்கிறான். அங்கே அந்த செயலை பார்த்த ராமானுஜர் அவர்களுடைய சீடர்கள் ஏளனம் செய்கிறார்கள். இவன் என்ன வள்ளுவர் சொல்லியிருப்பார்ல, அந்த மனைவி பின்னாடி சுற்றுறது அப்படின்ற மாதிரி அவங்க வந்து இவன் இப்படி இருக்கான், ஒரு பெண் பின்னாடி எப்படி ஒரு மனைவி பின்னாடி, அதாவது கட்டின மனைவி பின்னாடி சுத்துறதான் கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. கிண்டல் பண்ணிட்டு இருக்கும்போது அப்ப ராமானுஜர் வந்து அதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு அந்த அந்த அப்படி வந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது அடுத்த நடுவுல வேற காட்சிக்கு நம்ம போயிட்டு திரும்ப இதே இடத்துக்கு நம்ம வரோம். இப்ப ராமானுஜர் வந்து அவரு இப்ப என்ன பண்றாரு அப்படின்னா, அதாவது ஒரு அவர் சொல்லக்கூடிய ஒரு செயல், அந்த செய்தியை நம்ம முன்னாடியே பேசியிருக்கோம். அழகை ஆராதிப்பதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு அவருடைய சீடர்களுக்கு அவர் முதல்ல பேசுவார். அழகை ஆராதிப்பு அவன், அதாவது அவன் அழகுன்றது இயற்கையில இருக்கலாம், கடவுளிடம் இருக்கு, எல்லாமே அழகு இருக்கு. அழகு அவன் ரசிக்க தெரிந்தவன், அவன் மனைவியை வந்து ரசிக்கிறான், அவன் அதை ஆராதிக்கிறான், என்ன தவறு இருக்கிறது என்று தன்னுடைய மாணவர்கள்ட்ட பேச, அந்த மாணவர்களுக்கு ஒன்றும் அது புரியல. அது அதாவது இறைவன் கோயில்ல இருக்கக்கூடிய இறைவனிடம் அழகு இருந்தாலும் அந்த அழகு மனைவியிடம் இருந்தாலும் ரசிக்கலாம் தானே அப்படின்னு ராமானுஜர் பேசுறாரு.
ராமானுஜர் பேசிட்டு அங்கிருந்து அடுத்து என்ன சொல்றாருன்னா, அவர் பக்கத்துல இருந்த அவருடைய சீடர்கிட்ட சொல்லி அவங்க ரெண்டு பேரையும் என்ன கூட்டிட்டு வா அப்படின்னு அவருடைய மடத்துக்கு போறாரு. அவருடைய இடத்துக்கு வந்து அவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் நேரம் கழிச்சு வராங்க. வரங்கும்போது அவங்களுக்கு இவங்களை தெரியுது, இவருக்கும் அவரை தெரியுது அப்படின்ற மாதிரிதான் முன்னாடியே அவங்க பேசின அந்த இது. வந்தவொடனே இவங்களை பணியிறாங்க. பணியும் போது அவங்களுடைய இந்த உறங்கா வில்லி அப்படின்றதான் அந்த அவனுடைய பெயர். அவன் வந்து கேட்கிறான், அவர்கிட்ட வந்து பேசுறாரு. ஏதோ இதை பேசிட்டு, நீ அதாவது நீ உன் மனைவியை வந்து நீ ரசிக்கிற, ரொம்ப பெருசா பாக்குற, இது சரியா அப்படி, அதாவது அதை பத்தி பேசும்போது அது ஒன்றும் தவறு இல்லை, ஆனால் இது அழியக்கூடிய அழகு. இது அவர் சொல்றார், ராமானுஜர் சொல்றார், இது அழியக்கூடிய அழகு. அழியக்கூடிய அழகு அப்படின்னு நம்ம பாக்குறோம் அப்படின்னா, ஏன்னா இது நம்ம பட்டினத்தார் இதுலயே பார்த்திருப்போம், பெண்கள் சார்ந்து இது சொல்லும் போது இது அழியக்கூடிய அழகு, நீ நிரந்தரமான ஒரு அழகை நான் உனக்கு காமிக்கவா, இதை விட பெரிய அழகை உனக்கு காமிக்கவா அப்படின்னோடனே அப்ப அவன் வந்து ராமானுஜருக்கு அவன் சரின்னு சொல்லலை, முதல்ல தன் மனைவியை தான் பாக்குறான். மனைவி சொன்னா போ, அவர் சொல்றதை கேளுங்க அப்படின்னு அவங்க சொன்னோடனே அவர் கூட்டிட்டு போறாரு. அவரு போய் ஸ்ரீரங்கம் பெருமாளை காமிச்சு, இங்க பார், இதுதான் இந்த அழகு, எவ்வளவு பெரிய அழகு பார், இதெல்லாம் வந்து அழியாது. ஆனா இறை அப்படின்ற இடத்துல வரும்போது இது அழியக்கூடிய, அதனாலதான் நம்ம கடவுளை ஏன் வந்து நம்ம எதுல வச்சிருக்கோம், கல்லுல வச்சிருக்கோம், கடவுள் சிற்பங்களை ஏன் கல்லுல வச்சிருக்கோம்னா அது சீக்கிரம் அழியக்கூடாது, நம்முடைய காலங்களுக்கு அப்புறமாகும். ஏன்னா என்னைக்கோ செய்த கோயில்கள் ஏன்னா இன்னைக்கு இருக்கு, என்றோ செய்த சிற்பங்கள் இன்னைக்கு இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா தஞ்சாவூர் கோயில்ல 1100 ஆண்டுகளுக்கு முன்பாக செதுக்கப்பட்ட பிரகதீஸ்வரர், அதாவது பேருடையாரையும் பெரிய நாயையும் நம்மால் தரிசிக்க முடிகிறது என்றால் அது கல்லுல செதுக்கப்பட்டதுனாலதான். அது கல் இல்லாம நீங்க வேற எந்த பொருள்ல செய்திருந்தாலும் அது வந்து அதுக்கு அழிவு இருந்திருக்கும். அதுல நமக்கு மாற்று கருத்து இல்லை, அது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். அந்த வகையில பார்க்கும்போது அவ ஒன்று அந்த அழகிய பொருள் அதுல செஞ்சிருக்காங்க. இன்னொன்னு இறை என்ற இடத்துல வரும்போதும் நம்ம ஒரு ஒரு அது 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 ஒரு உணர்வு, இறை உணர்வு நமக்கு வந்துடுச்சுன்னா அந்த உணர்வு பெருசு, அதுல இருந்து நம் பெறக்கூடிய அந்த இன்பம், அந்த மகிழ்ச்சி, அந்த அழகு அப்படின்றது வந்து ரொம்ப பெருசா இருக்கும். இது நம்ம பெரிய அடியார்களுடைய வாழ்க்கையில இருந்து நம்ம அதை நம்ம அனுபவிக்கிறோம். மாணிக்க வாசகராக இருக்கலாம், ராமகிருஷ்ணராக இருக்கலாம், இவங்களுடைய வாழ்க்கையில இருந்து நமக்கு கிடைச்ச செயல்பாடுகள் வந்து இறைவனை பார்த்தவர்கள் அவங்க எல்லாம் இறைவனை பார்த்து அவங்க சொல்லக்கூடிய செயல்கள் வந்து அவன் மிகப்பெரிய, அதாவது பேரழகுன்னு அந்த பேரழகுல இருக்கா.
அப்படின்ற இடத்துல வரும்போது அது அழிவில்லாத ஒரு அழகாக, அது இன்னைக்கு இல்லை, நீங்க இன்னொரு பல 20 ஜென்மம் 30 ஜென்மம் எடுத்து பார்த்தாலும் அந்த அழகை இறைவன் அப்படியே தான் இருக்க போறான். நம்மளால் பார்க்க முடியலன்றதுனால அது அழகு இல்லைன்றது பொருள் இல்லை இல்லையா அப்படின்ற அந்த ஒரு விஷயத்த ராமானுஜர் அவர் சொல்லிட்டு இருக்காரு. சொல்லி சரிங்க அப்படி அவங்களும் அதுக்கு பொறுமையா கேட்டுட்டு இருக்காங்க. கேட்டுட்டு அவங்க போயிடுறாங்க. போனதுக்கு அப்புறம் அப்ப அங்க அவர் வந்து அந்த உறங்காவலி அந்த போர் வீரன் இருக்கான் இல்லையா, அவன் மேல கையை போட்டு பேசிட்டு வர்றார். இதை இவங்க சீடர்கள் தூரமா இருந்து பார்த்து, என்ன இவரு அதாவது இப்படி இருக்காரு அப்படின்னு, அவர் வந்து ஒரு எல்லார் மேலயும் கை போட்டு பேசுறாரு, அவர் வந்து ஒரு ஒதுக்கப்பட்ட மக்கள் மேல பண்றாரு, ஒரு போர் வீரன் மேல போட்டு பேசுறாரு, இதெல்லாம் வந்து இந்த தர்மமா நியாயமா அப்படின்ற மாதிரி பேச ஒரு சீடன் வந்து ராமானுஜர்ட்டையும் வந்து கேட்டுட்டான். ராமானுஜர்கிட்ட வந்து கேட்கும்போது, ஐயா நான் ஐயா ஏன்னா மனசுல வச்சுக்கிட்டு கேட்கறதே ஒரு பெரிய விஷயம் இல்லையா. அவர் வந்து நேரா ராமானுஜர்கிட்ட வந்து, ஐயா இது அவர் குருட்ட வந்து அவன் கேட்கறான். குருட்ட கேட்கும்போது அவன் என்ன சொல்றான், இந்த மாதிரி நீங்க வந்து ஒரு என்னது வேற குலத்தவங்க மேலையும் நீங்க வந்து கை போடுறீங்க, ஒரு போர் வீரன் மேலையும் போறீங்க, இது வந்து இறை தொண்டுக்கு சரியா, இறைக்கு வந்து சரியா, இந்த மத இந்த இனத்திற்கு அது இது இல்லை இல்லை இந்த மாதிரி அவன் பேச, ராமானுஜர் மற்றவங்களா இருந்தா என்ன, அதை செய்யறது சரியா இருக்கும்போது நம்மளை கேள்வி கேட்கும்போது நம்ம கோபம் வரும். நான் குருவா நீ குருவா, இல்ல நான் சொல்றதை மட்டும் நீ கேளு அப்படின்ற மாதிரி ஒரு கோபம் வரும். அப்ப அவரு ராமானுஜர் வந்து அதெல்லாம் எல்லாமே சிரிச்சுக்கிட்டு வந்து என்ன சொல்றாரு, அவனுக்கு ஒண்ணு தெரியுமா, அவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா அப்படின்றதெல்லாம் எதுவுமே சொல்ல, சரி, அவ்வளவுதானே, சரி நான் உனக்கு ஒரு நாள் பதில் சொல்றேன்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. போயிட்டு ஒரு நாள் கூப்பிடுறாரு, ரெண்டு பேரையும் திரும்ப கூப்பிடுறாரு, எனக்காக நீங்க ஒண்ணு பண்ணணும், செய்றீங்களா அப்படின்றாரு. சரிங்க, நான் என்னன்னு சொல்லுங்க நான் செய்யறேன். இல்ல இல்ல நீ என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த ரெண்டு பேர் வந்தாங்கல்ல, உறங்காவில்லியும் அவங்க மனைவியும் வந்தாங்கல்ல, அவங்க வீட்டுக்கு போய் அந்த அம்மாவோட கை வளையல்களை நீ திருடி வரணும், ரெண்டு கையில இருக்கக்கூடிய வளையல்களையும் திருடிட்டு வரணும் அப்படின்னா. அவனுக்கு வந்து கேட்டோடனே பதட்டம் ஆயிடுது, ஏன்னா திருடணுமா, நீங்க படிக்கிறனால வந்தா நீங்க திருட சொல்றீங்களே இந்த மாதிரி அவன் யோசிச்சுட்டு, நான் சொல்றதுக்கு நீ செய், அவனுக்கு புரியும் அப்படின்னு. அது அவர் ஏதோ காரணம் அவர் சொல்றாரு. அவர் குருவாச்சே, குருவோட வார்த்தைய மிஞ்ச இது பண்ண முடியாது இல்லையா, தட்ட முடியாது. சரி அதனால சரிங்க குருவே அப்படின்னு சொல்லிட்டு அவர் இருந்துட்டாருன்னா என்ன பண்றது, அடுத்த விஷயம் கேள்வி கேட்கிறாங்க. ஏன்னா அவன் போர் வீரன், அவன் போர் வீரன், அதுவும் அந்த அரசனுடைய மெய்க்காவலன், அவனுக்குன்னு தனியா சில அதிகாரங்கள் எல்லாமே இருக்கும்.
அப்படிப்பட்ட அவனுடைய வீட்டுக்கு போறோம், அப்புறம் மாட்டினா என்ன ஆயிருது, கைமா தானே அப்படின்ற மாதிரி யோசிக்கும் போது அவரு அதுக்கும் அவரே சொல்றாரு, அவன் இன்னைக்கு வந்து அந்த அரசனுடைய மெய்க்காவலுக்காக அவன் ஊருக்கு போயிடுவான். அவரு ஏன்னா அரசன் வெளியூர் போறதுனால கூட போயிடுறான். அவன் அரசன் அவன் இருக்க மாட்டான் இன்னைக்கு வீட்டுல, நீ போய் தேடிட்டு வா, நீ போய் கொண்டு வா அப்படின்னு இவர் பாட்டி சொல்லிட்டு இவரு படுக்க போயிட்டாரு. இவனுங்க ரெண்டு பேருக்கும் என்ன சொல்றது, திருடுறது புதுசு இல்லையா, இன்னொன்னு அவங்க அது தவறான ஒரு விஷயம் அப்படின்றதுதான் படிச்சிருக்கோம். ஆனா இருந்தாலும் குரு சொல்றாரே அப்படின்னு சொல்லி போலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் போறாங்க. போகும்போது ரெண்டு பேருக்கும் பதட்டம், கை கால்லாம் நடுங்குது. வீட்டுக்கு போறாங்க. கதவு திறந்து உள்ள போனா அந்த அம்மா தூங்கிக்கிட்டு இருக்காங்க. அந்த அம்மா மட்டும். சரி, ஒருத்தன் வந்து வெளியில நிக்கிறான், யாராவது வந்தா சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் பக்கத்துல போறான். போய் அந்த அம்மாவோட ஒரு கையில இருந்து வளையல்களை எடுத்துட்டான். அவங்க அப்பயும் தூங்கிக்கிட்டே இருக்காங்க. திடீர்னு அவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஒரு பக்கம் பிறண்டு படுத்தாங்க. ஒரு பக்கம் பிறண்டு படுத்த உடனே இவனுக்கு பயம், விழுந்தடிச்சு ஓடி வந்துட்டாங்க. எந்திரிச்சிட்டாங்க அப்படின்னா, ஆனா அவங்க எந்திரிக்கல, படுத்துதான் இருக்காங்க. சரி, விழுந்தடிச்சு ஓடி வந்துட்டாங்க. ஓடி வந்தோடனே ராமானுஜரை போய் பார்க்கறான். ராமானுஜர் நல்லா தூங்கிட்டு இருக்காரு. சரி, இவங்களும் போயிட்டு காலையில விடிய காலையில அவர் யார்கிட்டயோ பேசிட்டு இருக்கும்போது திரும்ப வராங்க. வந்துட்டு, ஐயா நாங்க போனோம், இந்த மாதிரி எடுத்தோம், ஆனா அந்த அம்மா திரும்ப பிறண்டு படுத்தாங்க, அதுக்குள்ள வந்து எங்களுக்கு பயம் வந்துச்சு, நாங்க வந்துட்டோம். சரி, அதுக்கப்புறம் நீ என்ன நடந்துச்சுன்னு நீ பாத்தியா, நீ திருடின சரி, அதுக்கப்புறம் அங்க என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்களா அப்படின்னு வந்து கேட்கும்போது, இல்லைங்கய்யா நாங்க விட்டா போதும்னு ஓடி வந்துட்டோம், நம்ம திருட தானே போனோம்னு. சரி, அப்ப அவ்வளவுதானே, சரி நீ போய் திரும்ப போய் பாருன்னு சொல்லி விடிய காலையில சொல்றாங்க. திரும்ப போறாங்க. அந்த இருக்கு இவர் என்னை கொல்லாம விட மாட்டார் போல இருக்குன்னு சொல்லிட்டு திரும்ப ரெண்டு பேரும் போறாங்க. போகும்போது அவனுடைய உறங்க அந்த வந்துட்டான். யாரு, அந்த வீரன் வந்து மெய்க்காவலர் போனவே வந்துட்டான். ரெண்டு பேருக்கும் இடையில உரையாடல் போகுது. உரையாடல் என்ன பேசிக்கிறாங்கன்னா, அவன் தன்னுடைய மனைவியை திட்டிட்டு இருக்கான். நீ இப்படி செஞ்சிருக்க கூடாது, நீ செஞ்சதுனால பாரு அப்படின்னு சொல்லி திட்ட என்னதான் பேசுறாங்கன்னு பார்க்கும்போது, இவங்க வரும்போது அந்த அம்மா முழிச்சுக்கிட்டு தான் இருந்திருக்காங்க. ஸோ இவங்க திருட வந்திருக்காங்க, சரி இவங்க ஏதோ எடுத்துக்க வந்திருக்காங்கன்னு சொல்லி அவங்க முழிச்சிட்டு இருக்காங்க. சரி, அவங்க வந்து என்ன நினைச்சிருக்காங்க, ஒரு கையில இருக்க வளையல் எடுத்துட்டாங்க இல்லையா, இன்னொரு கையில இருக்க வளையலும் சரி அவங்களுக்கு பயன்படும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன சொல்லிட்டாரு அப்படி என்ன பண்ணிட்டாங்கன்னா, திரும்பி அவங்க வேணும் தான் திரும்பி படுத்திருக்காங்க. வேணும்னு திரும்பி படுத்ததை இவங்க பயமா நினைச்சு ஓடி வந்துட்டாங்க. இப்ப அதுக்குதான் அவங்க கணவர் திட்டுறாரு, நீ ஏன் திரும்பி படுத்த, இப்ப அவங்களுக்கு நம்ம என்ன சொல்றது உதவி செய்ய முடியாம போயிடுச்சுல்ல, நீ உன்னை பார்த்து பயந்து ஓடிட்டாங்கல்ல அப்படின்னோடனே, நீ பதட்டப்படாம நீ அப்படியே இருந்ததுன்னா அவங்க அந்த வலையில எடுத்திருப்பாங்க அப்படின்னு அந்த மாமா அந்த குழந்தை என்னுடைய அறிவு கட்டத்தனத்தினாலதான் இப்படி நடந்து போச்சு அந்த குழந்தைங்களுக்கு எதுக்காவது பயன்பட்டிருக்கும், இதை வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்றது, அவங்களாவது எடுத்துட்டு போயிருப்பாங்களே அப்படின்னு அவங்க யோசிக்க, இதை கேட்டுட்டு இருந்தவங்களுக்கு ஒரே அதாவது ஒரு வெக்கமா போயிடுச்சு. இவங்க வந்து இப்ப ராமானுஜர்ட்ட வந்து திரும்ப வந்து பாக்குறாங்க. பார்க்கும்போது அவரை இதுவரை மரியாதை இல்லாம பேசுனாங்க, ரொம்ப மரியாதையோட பேசுறாங்க, இந்த மாதிரி இருக்காங்க. அப்ப நான் யோசிச்சு பாரு, நான் கை போட்டேன்னு நீ பேசிருக்கியே, அவங்க தோல்ல கை போட்டிருக்கிறதுக்காக நீ சொன்னியே, இப்ப யார் தாழ்ந்தவர்கள்? அதாவது ஒரு அந்த இடத்துல ஒரு பிராமணரோட ஒப்பிடுவார் ஒரு இடத்துல, இதை செய்து விட்டார்கள். இந்த இடத்துல என்ன நடக்கும்னா, இவங்க ரெண்டு பேத்துக்கு இடையில ஒரு போட்டி நடக்கும் காலை, அதாவது ஒரு திருட அனுப்புறதுக்கு முன்னாடி ஒரு போட்டி நடக்கும். இதுல ஒருத்தனுடைய துண்டை இன்னொருத்தன் எடுத்துட்டான் அப்படின்னு அவங்களுக்கு சண்டைக்குள்ள ஒரு சண்டை வரும். சண்டையில வந்து அவன் ஒருத்தனை ரொம்ப திட்டுவான், ரொம்ப மோசமா அடிப்பான். இப்ப நீ யார் பெரிய, நீ ஏதோ படிச்சு பெரிய ஆளுன்னு நீ சொல்லிட்டு இருக்கியே, நீ இந்த குலத்துல பிறந்ததுனால பெரியவன் சொல்லிட்டு இருக்கியே, ஒரு பொருளை உன் நண்பன் எடுத்துட்டான்றதுக்காக நீ அவனை புடிச்சு அவ்வளவு திட்டு திட்டிக்கிட்டு இருந்தியே, அவன் மேல அவ்வளவு கோபமா இருந்தியே, இப்ப நீ இந்த குலத்துல பிறந்த நீ பெரியவனா, அந்த குலத்துல பிறந்த அவங்க பெரியவங்களா அப்படின்ற மாதிரி அந்த அதாவது அவன் ஒருத்தன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன்றது அவனுடைய பணியை வைத்தோ அவனுடைய பிறப்பை வைத்தோ வர்றதில்லை, அவனுடைய செயலை வைத்துதான் வர்றது அப்படின்றத ராமானுஜர் இந்த இடத்துல அவர் சொல்லுவாரு. அது அந்த காட்சி, அந்த இரண்டு கதாபாத்திரங்கள், அதை விளக்கக்கூடிய அந்த முறை எல்லாமே ரொம்ப சிறப்பா இருக்கும். எல்லோரும் அதை படியுங்கள் என்று சொல்லி இந்த இன்று சிந்திக்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைத்தது. அதற்கு அனைவருக்கும் இறைக்கும் நன்றியை தெரிவித்து கருத்துக்கு வரோம். முதல்ல தலைமைச் செயலாளர் அவர்கள் அழைக்கிறேன். ஐயா வாங்க. சுப்பிரமணியம் ஐயா, சுப்பிரமணியம்
ஐயா, இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் ஐயா.
ஐயா வணக்கம், வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். நன்றியா.
வணக்கம் வணக்கம்.
மிக சிறப்பான ராமானுஜரை பற்றிய ஒரு நிகழ்விலே இரண்டு பேருடைய மனம் எப்படி இருக்கிறது. திருட வருகிறார்கள், இங்கே அந்த அம்மா திருடனுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று புரண்டு படுகிறார். ஆனால் அந்த திருடை எப்பவுமே என்ன பண்ணுவேன்னா, ஏதாவது என்ன ஓடணும்னு தான் பார்ப்பேன். ஏன்னா அந்த காலத்து திருட. ஆனால் இப்போ திருட அப்படி இப்போ வந்து அடித்து எடுத்துகிட்டு போயிடுறேன், நம்ம கத்துனாலும் அடித்து எடுத்துகிட்டு போயிடுறேன், இப்போ கொண்டு கூட எடுத்துகிட்டு போயிடுறேன். ஆனால் அந்த கால திருடர்கள்லாம் அப்படி இல்லை. வீட்டுக்குள்ளே போய் எடுத்துட்டு தப்பிச்சு ஓடணும், பிடிச்சிக்கிட்டா வம்பேன்னு சொல்லி தப்பிச்சு ஓடணும்னு தான் பார்ப்பாங்க. அந்த நாளை இவன் தப்பிச்சு போகணுமேன்னு பார்க்குறேன், அவங்க முடிச்சிட்டாங்களோன்னு போயிடுறேன். ஆனால் அந்த அம்மாவுக்குள்ள நல்ல ஒரு மனசை பார்க்குறேன். அடுத்து அந்த கோயிலில் சந்திக்கும் போது ஐயா சொல்லும் போது, அவங்க சொல்லும் போது இவங்களுக்கு மனசு அப்படியே இப்படியா, அவங்க இப்போ அரசனும் அரசியை பேசிகிட்டு இருக்கும் போது இவங்க பார்த்துட்டு மனசு இதை நையா வேணாம் இவ்வளவு இதாக இருக்காங்களே அப்படிங்கிற மாதிரிலாம் இவங்க நினைச்சிடுறாங்க. ஆக அந்த மனிதர்களுக்குள்ளே இருக்கின்ற அந்த ஒரு உதவுகின்ற அந்த எண்ணம், திருடனுக்கு கூட உதவணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அந்த இடத்துல இருந்திருக்கிறது. ராமானுஜர் கதையில இதெல்லாம் மிக சிறப்பான ஒரு நிகழ்வு. இந்த சமுதாயத்தில் எப்படியெல்லாம் இருந்திருக்கிறார்கள் என்பதை எடுத்துச் சொல்கிற நிகழ்வாக நான் இதை பார்க்கிறேன் ஐயா. நன்றி, வணக்கம்.
நன்றிங்க, நன்றிங்க. இதே நிகழ்வு இவரோட இதுலயும் வரும். யாரு ஐயா?
ஜீன்வல் ஜீன் ஜீன்வல் ஜீன் ஒரு ஃபாதர், கிறிஸ்டின் ஃபாதர்.
அவரோட இதுல இங்க ஒரு தோடு காதுல யாரு போட்டிருப்பாருன்னா ராமலிங்க அடிகளார். ராமலிங்க அடிகளார் வாழ்க்கை வரலாறுலயும் இது வரும். அவரு ஒரு மரத்தடியில படிச்சிருப்பாரு. அவருடைய கடுக்கனை ஒரு திருடன் வந்து திருடுவான். அவர் பிறண்டு படுப்பார், அந்த கடுக்கனையும் திருடிட்டு போயிடுவான். போயிட்டு அடுத்த நாள் அவர் அதை கொண்டு போய் அவர் பொண்ணுக்கு கொடுக்க அந்த குழந்தைக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாம போயிடும். திரும்ப கொண்டு வந்து கொடுக்கும்போது அவர் சொல்லுவார், நான் வேணும் தான் திரும்பி படுத்தேன், நான் உன் மகளுக்கு கொடுத்ததா வைத்துக்கொள் அப்படின்னு சொல்லி திரும்ப கொடுத்துருவாரு. அவர் வைத்த வழி போயிடுன்ற மாதிரி அந்த கதை போகும். சிறப்புங்க, சிறப்புங்க. அடுத்ததாக நம்ம சந்திரமோகன் ஐயா அவர்களை அழைக்கிறேன். ஐயா வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். மிகச் சிறப்பு. தீபாவளி பண்டிகையில காரை ஓட்டி கொண்டே ராமானுஜரை பற்றி பேசி கொண்டிருக்கின்ற ஒரு நிலையில இன்றைக்கு ஒரு பொன்னாள், மிகச் சிறப்பு. அதுவும் ராமானுஜருடைய ஒரு இது என்னன்னா, இன்னைக்குதான் நான் அதை முழுமையா படிக்க ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு. அவர் என்ன சொல்ல வர்றாருன்னு, அதாவது நமச்சிவாய வாழ்க அப்படின்னு சொன்னா, இந்த வாழ்கன்னு சொல்லும் பொழுதே நான் வேற ஆளு, அவர் வேற ஆளு, ஆனா ரெண்டு பேரும் இணையலாம். அந்த கருத்தை தான் அவர் வந்து இறைவனும் மனிதனும் ஒன்றாக இருக்கலாம், ஆனால் இறைவன் இறைவனாக அக்னாலேஜ் பண்ணணும், மனிதன் மனிதனாக அக்னாலேஜ் பண்ணணும், இதுக்குள்ள வித்தியாசம் கிடையாது அப்படின்னு அந்த அத்வைதத்துல இருந்து சின்ன மாறுபாடு, அந்த மாறுபாட்டை அவர் உள்ளர எடுத்துட்டு அதன் மூலமா வந்து இதுக்குள்ளர வந்து ஒரு சமத்துவத்தை நிலைநாட்ட அவர் பாடுபட்டது. அவருடைய வாழ்க்கையில நடந்த சம்பவங்கள் எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வகையாக நம்மளை நெகிழ செய்கின்றது. அற்புதமான அவருடைய வாழ்வை சிந்திக்க வாய்ப்பு தந்தமைக்காக கவின் கலைஞர் சந்தியா அவர்களை வாழ்த்தி, இணையத்தில் இருந்திருக்கின்ற தலைமைச் செயலர் ஐயா அவர்களுக்கு இன்றைக்கு பிறந்த நாள், அவர்களுக்கு அவர்களையும் வணங்கி, மற்றபடி இந்த இணையத்தில் இணைந்து கருத்து சொல்ல வந்திருக்கக்கூடிய அன்புட்டன், அறிவுட்டன், அழகுட்டன், அழகுராஜா ஐயா, வாழும் வரலாறு கோபால் ஐயா அனைவரையும் வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மகிழ்ச்சிங்க, மகிழ்ச்சிங்க. ஆனந்தி அவர்கள் பேச முடியுமா?
முடியுங்க. சொல்லிடுறேன் என்னோட கருத்து. மிக்க நன்றி. அனைவருக்கும் அன்பின் வணக்கம். தமிழால் இணைவோம் உலக தமிழ் பேரியக்கத்தின் நிறுவனர் துணைத் தலைவர் இருவருக்கும் அன்பின் வணக்கம். இணைப்பில் இருக்கும் நம்முடைய தலைமைச் செயலர் ஐயா, நம்முடைய வாழும் வரலாறு சந்திரமோகன் ஐயா, நிலவொளி வேந்தர் அழகுராஜா ஐயா, வாழும் வரலாறு கோபால் ஐயா, அனைவரையும் பணிந்து வணங்குகிறேன். மிகச் சிறப்பான ஒரு பதிவு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு கேட்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. குறிப்பா இந்த ஒருத்தங்க போய் எதா இருந்தாலும் சரி ஒரு ப்ரூஃப் சொல்லுவாங்கல்ல, லைவ் ப்ரூஃப்ன மாதிரி போய் பார்த்துட்டு வாங்க. இங்க ஆஃபீஸ்ல அத்தனை பேர் இருந்தாலும் நீங்க பேசும்போது ஒரே சிரிப்பா வந்தது. அவங்க ரெண்டு பேரும் ரெண்டாவது தடவை போய் கேட்டுட்டு வான்னு சொல்லும் போது இவரு கொல்லாம விட மாட்டார் போல இருக்கே. அந்த பசங்க ரெண்டு பேரும் போறது ரொம்ப ஒரு அழுத்தமா ஒரு விஷயம் சொன்னீங்க. அவங்களுக்கு திருடி பழக்கம் இல்லை, அவரை தெரிஞ்சுக்கிறதுக்காக அவர் அனுப்பி வைக்கிறாரு. அந்த அம்மா திரும்பி புரண்டு படுக்கும்போது அதனால அந்த குழந்தைங்களுக்கு கிடைக்காம போயிருச்சுன்னு எவ்வளவு பெரிய மனசு. என்னத்த சொல்ல. இதே மாதிரி இன்னொரு இது நீங்க தான் சொன்னீங்கன்னு நினைக்கிறேன், நம்மளோட களத்துல ரெண்டு பேரும் வந்து கால்நடையா காட்டு வழியா போகும்பொழுது கையில எதையுமே வச்சுக்காத, அந்த தங்க கிண்ணத்துல இருந்து எல்லாத்தையும், ஏன்னா திருடங்க பயம் இருக்கும்னு அவங்க மனைவி பயப்படும் போது எல்லாத்தையும் தூக்கி அடிச்சுட்டு நிம்மதியாவான்னு கணவர் சொல்லுவாரு. அந்த அம்மா அவருக்கு சாப்பிட்றதுக்கு மட்டும் ஒரே ஒரு யாரு?
குரேசர் குரேசர் இதுலதான்
ஆ அந்த கதை இதுல
ராமலிங்க இவரை ராமானுஜரை பாக்குறது சேர்றதுக்காக வந்துகிட்டு இருப்பாங்க அவங்க.
கரெக்ட். அப்ப அந்த அம்மா உங்களுக்கு உணவுக்காக இந்த தங்க கிண்ணம் வச்சேன்னு அதை முதல்ல தூக்கி கடைசிட்டு வான்னு சொல்லுவாரு இல்லையா? அதுதான் எனக்கு நினைவு வந்தது. எவ்வளவு சிறப்பான மனிதர்களை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த இந்த நல்ல குணங்கள் எல்லா காலத்திலையும் இது இருந்தா ரொம்ப நல்லதுங்கிறதுக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய பதிவு. அதை தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கும் தங்களுக்கு பணிவான வணக்கமும் வாழ்த்தும். வாய்ப்பிற்கு நன்றி.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி. அடுத்து கோபால் ஐயா அவர்களை அழைக்கிறோம்.
நன்றியா, நன்றியா. தமிழால் இணைவோம் உலகத்தமிழ் பேர் இயக்கத்தினுடைய நிறுவனர் மற்றும் தலைவர் ஐயா அவர்களுக்கும் துணைத் தலைவர் அம்மா அவர்களுக்கும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு சிறப்பு சேர்த்துக் கொண்டிருக்கக்கூடிய பெருமைக்குரிய நம்முடைய தலைமைச் செயலர் ஐயா மதிப்பு முனைவர் ஐயா அவர்களுக்கும், நம்முடைய முதல்வர் ஐயா அவங்க ஒரு செய்தியை பதிவு பண்ணாங்க, நான் வர்றேன் திருப்பி சொல்றேன். நம்முடைய மதிப்பூர் முனைவர் அழகராஜ் ஐயா அவர்களுக்கும் அன்புடன் ஆனந்தி ஐயா அவர்களுக்கும் பணிவான வணக்கத்தை தெரிவிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நம்முடைய முதல்வர் ஐயா வந்து தீபாவளி நாளில் அப்படின்னு ஒரு சொல்ல பயன்படுத்தினார். அது உண்மைதான். தீபாவளி நாளில் தான் இப்போ நம்ம இருக்கோம். இன்னும் ஓரிரு நாட்கள்ல தீபாவளி சந்திக்கிறோம். தீபாவளியினுடைய தத்துவம் அதை ஏன் கொண்டாடணும் அது வேற, அதை நம்ம விட்டுருவோம். ஆனால் அதில் மறைந்திருக்கக்கூடிய பொருளும் இன்றைய ராமானுஜர் 17வது பகுதியிலே அமைந்திருக்கக்கூடிய பொருளும் ஒன்றுதான். என்னவென்றால் பிறரை மகிழ்வித்து வாழ்தல், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. பிறரை மகிழ்வித்து வாழ்தல். அந்த அம்மையார் கையில போட்டிருக்கக்கூடிய வளையல போய் எடுத்துட்டு வாங்க. சரி ரைட்டு போனாங்க. ஒரு ஒரு வெளியில நின்னாரு, ஒருத்தர் உள்ள போய் வளையல் எடுத்து நிகழ்வு முடிந்து போய்விட்டது. அடுத்த கணவர் வந்தாரு. நீ வந்து அந்த ஏன் அடுத்த அந்த திரும்பி படுத்ததுனால அடுத்த கையில் இருக்கக்கூடிய வளையல் எடுக்க முடியாம போச்சு அப்படின்னு சொல்லி சொல்ற போது இதுல மறைந்திருக்கக்கூடிய பொருள் என்ன? ஒரு ராமானுஜரையா சீடரை அனுப்புறாங்க. ரெண்டு பேரும் போறாங்க, போயிட்டு திரும்பி வர்றாங்க. அடுத்த கையில இருக்கக்கூடிய வளையல் கிடைச்சிருந்தா என்ன மகிழ்ச்சி அடைவாங்கல்ல. அந்த நிலையை நீ ஏன் வந்து மாத்திட்ட? எனக்கு தெரியும், தெரிஞ்சுதான் நான் வந்து திரும்பி படுத்தேன்னு அந்த அம்மா சொல்றாங்க. அதனாலதான் அவர் அந்த கேள்வியை கேட்கிறார். நீ அதை தவிர்த்திருக்கலாமே, தவிர்த்திருந்தால் அந்த கையில இருக்கக்கூடிய வளையலையும் எடுத்துட்டு போயிருப்பாங்க. அவங்க தெரிஞ்சு செய்யறாங்களா தெரியாம செய்யறாங்களா? சீட தலைவர் சொன்னதுக்காக.
இதுல நடுவுல அந்த இடத்துல ஒரு வார்த்தை அவர் பயன்படுத்துவாருங்க ஐயா, அந்த போர் வீரர் அவன் கணவர் இருக்கார் இல்லையா, அப்புறம் நீ உனக்கு கொடுக்குறேன்ற அகங்காரம் இருந்திருக்கு, அதனாலதான் இது தவறு நடந்து போச்சு.
ஆமையா,
இந்த அகங்காரம் இல்லாட்டி உனக்கு நீ கொடுத்துருப்ப அப்படின்ற மாதிரி ஒரு இடம் வரும். நம்ம கொடுக்குறோம், நீ கொடுக்குறேன்னு நீ நினைச்சிட்ட அப்படின்னு.
இதே போலதான் இறை வணக்கத்துல இறைவனை பணிகின்ற காலகட்டங்கள்ல நான் சொல்றேன், நான் நினைக்கிறேன், எனக்கு நீ ஒத்து வரலைன்னா நான் உன்னை சாமியை கும்பிட மாட்டேன், இனிமேல் நான் திருத்தலத்துக்கு வரமாட்டேன் இப்படின்னு அகம்பாவம் கொண்டு பேசக்கூடியவர்கள் பல பேர் இருக்கிறார்கள். அதுக்கெல்லாம் அடிப்படை காரணம் நான் என்ற அகங்காரம் தான், வேற ஒன்றும். நான் கொடுப்பதால் அவன் வாழ்ந்து விடுவான். அதனாலதான் ஓடி ஓடி போய் பல பேரு வறுமையில் வாழக்கூடியவர்களுக்கு சிறப்பு சேர்க்கிறார். நீங்க நல்லா இருக்கணும், நான் யாருங்கிற விஷயத்த நான் உங்கள்கிட்ட சொல்ல வரல, நானே இல்லை, இறைவன் தூண்டி விட்டார், நான் உங்களை பார்க்க வந்தேன், நீங்க நல்லா இருக்கீங்களா, நான் போயிட்டு வரட்டுமா, அவ்வளவுதான். அவங்களுக்கு உதவி செஞ்சுட்டு யாருன்னு சொல்லாமலே வெளியில வரக்கூடியவங்க. ஆனால் இன்றைக்கு ஒரு இந்த முதியோர்கள் தங்கி இருக்கக்கூடிய இடம், சிறுவர்கள் தங்கி இருக்கக்கூடிய இடங்கள்ல நம்ம வந்து உதவி செய்துட்டு இந்த காலை உணவு கொடுத்துட்டு வர்றது, மதிய உணவு கொடுப்பது, அதுக்கு விளம்பரத்தை பார்த்தீங்கன்னா எவ்வளவு விளம்பரம் செய்யறாங்க. அப்படி விளம்பரம் செஞ்சு அந்த உணவு கொடுக்கறதுக்கு சும்மா இருந்துட்டு போகுது. அவங்களுடைய மனநிலை எப்படி பாதிக்கப்படும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அவங்களுக்கு நம்ம நிறைவு செய்யறோம், அவங்க விருப்பத்தை கேட்டு அவங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு நம்ம செய்யறோம். எல்லாம் உண்மைதான். நான் செய்கிறேன் எங்கிருந்து வந்துச்சு? அதுதான் இதுல இருக்கக்கூடிய உண்மையான உண்மை. அதை பறைசாற்றிய நம்முடைய நிறுவனர் ஐயா அவர்கள், நம்முடைய ராமானுஜர் ஐயா அவர்கள், அவரையும் நம்ம இந்த இடத்துல நினைச்சு பாருங்க. எல்லாமே அவனிடம் உள்ளது, இறைவனிடம் உள்ளது. அழகை ஏன்னா அழகை ஆராதிப்பது ஒரு தவறா தப்பா அப்படின்னு ஏற்கனவே முதல்ல ஒரு கேள்வியை கேட்டேன். இங்க அழகு என்பது இறைவனுடைய திருமை. அதுக்கான சான்றுகளையும் சொன்னாங்க. ஸ்ரீரங்கத்துல இருக்கிற படுத்திருக்கக்கூடிய கல்லாலான அந்த பெருமாள் இருக்கிறாரே, அவர் என்றும் அழியாதவர். இதே அழகுடன் பன்னாண்டு காலங்களுக்கு அவர் இருப்பார். பார்க்க போகின்ற நாம் தான் மிக விரைவில் அழிந்து போய்விடுவோம். அவர் நிலையானவர்.
இன்னும் பல்வேறு இடங்கள்ல சிறுதெய்வ வழிபாட்டுல மண்ணால் ஆகிய சிலையும் இருக்கின்றன, சிலைகள் இருக்கின்றன. அது குறிப்பிட்ட காலத்துல காற்றாலையும் மழையாலையும் வெப்பத்தாலையும் குளிர் தன்மையாலும் அது அழிந்து போய்விடும். ஆனா பெயர் மட்டும் நிலைத்திருக்கும். இத்தகைய தன்மைகள் எல்லாம் நினைத்து பார்ப்பதற்கு உறுதுணையாக இருந்த இந்த பொழிவை வழங்கிய நம்முடைய நிறுவனர் ஐயா அவர்களுக்கு வணக்கத்தையும் நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி ஐயா, நன்றி.
மகிழ்ச்சிங்க, மகிழ்ச்சிங்க, சிறப்பு. அடுத்ததாக நம்முடைய ஐயா நிலவொளி வேந்தர் அவர்களை அழைக்கிறோம். ஐயா வாங்க.
74-54 என்ற உலக சாதனையை நோக்கி ராமானுஜர் வைணவ துறவரம் அல்லது ஆன்மீகவாதி என்று கூறுகின்ற ராமானுஜரை பற்றிய சிறப்புகள். அந்த திருடன் வந்த போதும் அவர் மடியில் கணம் இல்லை என்றால் எந்தவித பயமும் இல்லை என்றுதான் பொருள். இந்த வகையில் திருடன் வந்த போதும் சிலர் அப்படித்தான் இருப்பார். நம் கையில் என்ன இருக்கிறது, இருந்தால் கொடுத்து விட்டு நம்மளை மட்டும் ஒன்றும் செய்ய வேண்டாம் என்ற நிலையிலும், திருடனும் ஒரு மனிதன் தானே என்ற உயர்ந்த பண்பையிலும், இந்த பொறுமை துறவரம் எல்லாம் இருந்து வாழ்க்கையினுடைய நிலைத்தன்மையும் நிலையாமை தன்மையெல்லாம் உணர்ந்தவர்கள். அந்த வகையில் கோயில் எல்லாம் மனித நேயமும் மனிதனுடைய உள்ளத்திலேயும் இறைவனை பார்க்கிறார் என்பதுதான் ராமானுஜருடைய உண்மையான அந்த ஒரு நெறி. அனைவரையும் இறை நிலையிலேயே தான் அவர் பார்க்கிறார், ஒன்றாக சமமாக பார்க்கிறார். அதாவது இறைநிலையை விட சமமாக எல்லாம் ஒன்று என்ற நிலையில் ராமானுஜருடைய உயர்ந்த பண்பை அறிய முடிகிறது. இதில் கலந்து கொண்டுள்ள அனைவருக்கும் நன்றி. வாய்ப்புக்கு நன்றி ஐயா.
மகிழ்ச்சிங்க, மகிழ்ச்சிங்க, சிறப்பு. வேற யாராவது விட்டுட்டுனா இருக்காங்களா? மகிழ்ச்சி. மீண்டும் நம்முடைய தலைமை செயலாளர் அவர்களுக்கு ஐயா சுப்பிரமணியம் ஐயா அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் வாழ்த்துக்கள் பாராட்டுகளை தெரிவித்து இந்த நிகழ்வையும் இன்றைய நிகழ்வையும் நாம் நிறைவு செய்கிறோம். மீண்டும் நாளை இறையருளால் சந்திப்போம். வாழிய செந்தமிழ் திருச்சிற்றம்பலம்.
நன்றி ஐயா, நன்றி ஐயா.
வாழிய செந்தமிழ், வாழ்க
வாழ்க செந்தமிழ்,
வாழிய செந்தமிழ்.
வாழ்க.
நன்றி.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.